வணக்கங்க. இன்றைக்கி பூக்கள் அறுவடை. கொஞ்சம் புதினா, பச்சை மிளகா எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். மொட்டை மாடி ஏறி வந்தாவே புதுசு புதுசுன்னு இழப்பு எடுக்குதுங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி மஞ்சள் கலரில் 5. சாதா ரோஸ் எத்தனை இருக்குது, கீழேயும் போகுது. கை ரம்பி ஏன் ஓடுறீங்க? முல்லைப்பூ, ஜாதி முல்லை இருக்குது. குட்டி ரோஸ், செவ்வந்தி பெருசாக இருக்கிறத மாதிரி பறிக்கலாங்க. இதுலேயும் பாருங்கள், புதுசாக வச்ச செவ்வந்தி மொட்டுக்கள் நல்லா பெருசாகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க. பாரிஜாதம், ரெட் ரோஸ், இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் பாருங்க. இதெல்லாம் மொட்டுக்கள். இப்போ பாருங்க, இப்போ பூத்துருக்காங்க ஒன்று. பாரிஜாதம். கத்திரிக்காய் பிஞ்சு இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது. அவ்வளோதாங்க.
கோவக்காய் கட்டிங் சூப்பராக இருக்குங்க. பச்சை மிளகா கொஞ்சம் பறிச்சிக்கலாம், நாளைக்கு பிரியாணி பண்ணுறதுக்கு வேணும். போதுங்க 5 காய். இந்த புதுசாக வச்ச புதினா தான் கட் பண்ண போகிறேன். ஏற்கனவே பழைய செடியில் ஒரு 2 டைம் கட் பண்ணேன். இப்போ இதில் கட் பண்ணிக்கலாங்க. புதினா பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. வெறும் புதினா வச்சா கூட போதும், சூப்பராக வருதுங்க. இதுக்கெல்லாம் அவ்வளோக்கா பராமரிப்புலாம் தேவையில்லைங்க. கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் தூரம் தான் கட் பண்ணியிருக்கேன். இன்னும் இந்த பக்கம் கூட்டல, கூட்டணும், நாளைக்கு தான் கூட்டணுங்க. இன்றைக்கி பாருங்கள் ஒரு கட்டு நிறைய புதினா கிடச்சிருக்கு. பச்சை மிளகா எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening. Bye friends.